என் அன்பு குழந்தையே, உன் தாயானவள் இந்த பிரத்யங்கரா நேற்றிரவிலிருந்தே உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். இன்றும் அது என்னவென்று கேட்காமல் சென்று உன் தாயானவள் என்னை நீ கோபப்படுத்தி விடாதே. உனக்கென ஒரு விஷயத்தை நான் உன்னிடம் சொல்ல வருகின்ற இந்த நேரம் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயானவள் உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வரும் இந்த நேரம் அதனை நீ பெறாமல் சென்றாயானால் நான் கோபப்படுவதும் நியாயம்தானே. இந்த நேரத்தில் எனக்கு கோபம் வருவதும் நியாயம்தானே. இதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உன் தெய்வமாக இந்த பிரத்யங்கரா எந்த நிலையிலும் உனக்கு கை கொடுக்க வருகின்ற இந்த வேளையில் நீ எதையுமே அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விட்டுவிடக்கூடாது. எந்த விஷயத்தை நான் சொல்ல நினைக்கிறேனோ அந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறது என்பதனை சற்று நீ சிந்திக்க வேண்டும். இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதை நடத்துகிறது என்பதனையும் சற்று நீ யோசிக்க வேண்டும். எந்த இடத்திலும் நம்மை தேடி வருகின்ற தெய்வத்தினுடைய அன்பை பெறாமல் நாம் சென்றுவிடக்கூடாது. எதுவெல்லாமும் உனக்கு என்னவெல்லாமும் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ உன்னிப்பாக கவனித்து பார்க்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா நான் உனக்காகவே எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த காலங்கள் முழுக்க முழுக்க உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தெய்வத்தின் அன்பு எல்லாவற்றையும் உனக்கு நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எல்லா நிலையிலும் உன் வெற்றியை பெறுவதற்கு நீ தொடங்கு. பிரத்யங்கரா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை செய்துவிட நான் முன்வந்து நிற்கும் இந்த நேரம் எந்த இடத்திலும் இனிமேல் உன்னுடைய கவனத்தை நீ விட்டு விடாதே. உன்னுடைய கவனத்தை நீ சிதறடிக்காதே. நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை எல்லாம் யோசித்து இனிமேலும் நீ பதற வேண்டாம். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுமே என்னவென்று நான் உனக்கு நிச்சயமாக புரிய வைப்பேன். உன்னை ஆட்டி படைக்கும் நேரங்கள் இனி எல்லாவற்றிலும் உனக்கான தேவைகளை கொண்டு உன்னை நான் நம்பிக்கையோடு வாழ வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே.
எதிர்பார்த்தது போல உனக்கு சில விஷயங்கள் நடக்காமல் போயிருக்கலாம். நீ எண்ணியது போல சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காமல் போயிருக்கலாம். அதற்காக ஒட்டுமொத்தமாக உன் தாயானவள் என்னை நீ உதறுவது எந்த விதத்தில் நியாயமாகும்? என்னை நீ வேண்டாம் என்று நினைக்க முடியுமா? நான் நீயே என்னை விட்டாலும் நான் உன்னை விடுவேனா? நிச்சயமாக அது ஒருபொழுதும் சாத்தியமற்ற விஷயம் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள். நான் உனக்காக வரும் காலங்கள் இது அல்லவா? நான் உன்னை நல்வழிப்படுத்த வரும் நேரங்கள் இதுவல்லவா? அதனால் எப்பொழுதும் இதை நீ உன்னுடைய வாழ்க்கையில் தொலைக்காமல் இருக்க வேண்டும். இந்த பிரத்யங்கரா உனக்கென்று உடனிருந்து ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனிமேல் எதையுமே நீ கைவிடாமல் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் நேரம் முழுக்க முழுக்க உனக்கு சந்தோஷத்தையே அது உருவாக்கி கொடுக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த மகிழ்ச்சியையே அது என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். யாரையும் எதையுமே அவ்வளவு எளிதில் நம்மால் கடந்து வர முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை ஒரே ஒரு முறைதான். அந்த நேரத்தில் நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரத்தில் நாம் சந்தோஷமாகத்தான் வாழ நினைக்கிறோம். பெருமகிழ்ச்சியோடு தான் இந்த வாழ்க்கையை வாழ எண்ணுகிறோம். ஆனால் பிரச்சனைகளும் சோதனைகளும் தொடர்ந்து வருகின்ற பொழுதுதான் அதை தாங்க முடியாமல் நாம் பின்னே செல்ல நினைக்கின்றோம். இனியும் இப்படியே இருந்து விடாமல் உன்னை தேடி வரும் இந்த விஷயங்களை எல்லாம் சற்று கவனமாகவே நீ புரிந்து கொண்டு உனக்கு நடக்கும் இனி வரக்கூடிய இந்த மனிதர்களினுடைய மனநிலையையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் நேரம் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாததை எல்லாமும் இனி எண்ணி எப்பொழுதும் நீ கலங்கக்கூடாது. உன் பிரத்யங்கரா உடனிருந்து உனக்கு சொல்லித்தரும் இந்த நியாயங்களை ஒரு பொழுதும் நீ விட்டுவிடக்கூடாது. எந்த இடத்திலும் உன்னை கைவிடாத அன்பை இந்த பிரத்யங்கரா உனக்கு கொடுக்க எண்ணுகிறேன் என்றால் இதை நீ முழுமையாகவும் தெளிவாகவும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு வேண்டியதை எல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்கலங்கி நிற்காமல் அம்மாவின் அன்பினை நீ முதலில் பெறுவதற்கு தயாராகு. உனக்கு என்னுடைய அன்பு கிடைத்தால் அது கிடைக்கிறது என்பதனை நீ உணர்ந்தால் அதன் பிறகு உன்னை தேடி வரும் வெற்றிகள் உன்னை எப்பொழுதும் சந்தோஷத்தில் ஆழ்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னை தேடி வரும் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று நீ நிச்சயமாக அடையாளம் கண்டு கொள்வாய். எதிர்பாராத விஷயங்களை கூட இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். கலங்காமல் நின்று தயங்காமல் நின்று நீ ஒவ்வொன்றையும் பெற்றுக்கொள்ளும் இந்த நேரங்களும் இந்த தருணங்களும் இனி உனக்கு அதிர்ஷ்டத்தை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் எதற்காக நம் முன்னால் வருகிறது, அதற்கு என்ன காரணம்? அதை தவிர்த்து விட்டு நாம் வேறு எதை இங்கு சாதிக்கப் போகிறோம்? உன்னுடைய மனக்குழப்பங்கள், உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற விஷயங்கள், இதையெல்லாமும் தீர்த்து உனக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்பதைத்தானே தெய்வம் விரும்புகிறது. அப்படிப்பட்ட நல்லது உனக்கு நடந்துவிட நான் நிச்சயமாக உன்னை தொடரும் இந்த நேரம் நீ எதிலும் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் எதையும் கடந்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தை நாம் எடுத்துச் சொல்லும் இந்த காலம் இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும். எதையுமே என் பிள்ளை யோசித்து யோசித்து மனம் குழம்பிக் கொண்டிருக்காதே. இந்த பிரத்யங்கரா உனக்கு ஒன்றை நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் ஒருபோதும் அதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த பொழுதிலும் நான் இதிலிருந்து பின்னே நின்று உன்னை வேதனைப்படுத்த மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்ததை எல்லாமும் யோசித்து கொண்டும் நீ வருந்திக் கொண்டும் இருக்காமல் உனக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நீ என்னவென்று சரியாக சிந்திக்க பழகு. இந்த பிரத்யங்கரா உன்னிடத்தில் கேட்பது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நான் உனக்கு எடுத்துச் சொல்வது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நல்லதை நடத்த வேண்டும், வாழ்க்கை நன்மைகளை கொடுக்க வேண்டும். நம்பிக்கையோடு எதையும் என் பிள்ளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சந்தர்ப்பங்கள் உனக்கு கொடுப்பதை எல்லாம் நிச்சயமாக என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். எந்த இடத்திலும் நீ எதையும் விட்டுவிடாமல் வாழ வேண்டும். எப்பொழுதும் போல எதுவும் உன்னை காயப்படுத்தாத நிலைக்கு நீ ஒவ்வொன்றையும் கொண்டு செல்ல வேண்டும். காயப்படுத்திய விஷயங்கள் கூட காரணமாகத்தான் நடக்கிறது என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
எதை எதையும் எண்ணிக்கொண்டு இனியும் நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருவது உனக்கு எந்த நேரத்திலும் ஆச்சரியங்களை கொடுக்கும் என்பதனை நீ உணர வேண்டும். உன் பிரத்யங்கரா உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்களை தவிர்த்து உனக்கு நான் நல்லதை நடத்த வருகிறேன். இந்த பிரத்யங்கரா உனக்கான ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி கொடுக்க வருகிறேன் என்பதனை நீ மறக்காதே. நான் இருப்பது போல உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருவது போல எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் கிடைக்கும் என்பதனை நீ நம்பு. நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத பல விஷயங்களை உனக்கு நடத்தி கொடுக்க நான் வருகின்ற இந்த நேரம் இனி முழுக்க முழுக்க உனக்கான தேவைகளை என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் உருவாக்கி கொடுக்கும். இந்த பொழுதுகளை எல்லாம் சற்று கவனமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கானது எல்லாமும் சரியானதாக உன்னை சுற்றி வந்து நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி நடக்கும் நல்லது உனக்கு எப்பொழுதும் நல்ல தேவைகளை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை எல்லாமும் நாம் சரியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தெய்வம் இதையெல்லாமும் உனக்கு தெளிவுபட கொடுக்க வருகின்ற இந்த காலம் இனி எதையுமே என் குழந்தை நீ தவிர்க்க கூடாது. எந்த இடத்திலும் எதையுமே நீ கைவிட்டு விடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது நீ உன்னை என்னவென்று முதலில் தெரிந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு நிச்சயமாக தெரிய வந்துவிடும். எதிர்பாராத பல விஷயங்களும் பல தருணங்களும் இந்த வாழ்க்கையில் நடந்து உன்னை சோதனைக்கு ஆளாக்கியது எல்லாமும் போதும். இனிமேலும் இது போன்று நடக்கும் என்று நீ நினைத்து கொண்டிருக்காமல் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களிலும் நீ முன்னேற வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பெருகும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை நிலையிலும் உனக்கானவற்றை நீ பெற்றுக்கொள்ளும் நேரம் இது. அத்தனை சூழ்நிலையிலும் உனக்கான விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இனி தயங்காது வாழ்க்கையை நாம் எதிர்கொள்ள வேண்டும். உன் பிரத்யங்கரா நான் சொல்வது போல உன்னை சுற்றி வரும் இந்த நேரங்களை முழுக்க முழுக்க நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. உன்னை சூழ்ந்து வரும் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை என்னவென்று நிச்சயமாக சந்தோஷப்படுத்திவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதை உருவாக்கும் நேரம் நல்ல விஷயங்களை உனக்கு நான் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் அம்மா எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை மட்டுமே நடத்த வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை நீ எந்த நேரத்திலும் தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை எல்லாம் தாண்டி இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்பு. நான் வருகின்ற பொழுது உனக்கு பல அதிர்ஷ்டங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து கொள். எந்த நிலையிலும் உனக்காக நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க உன்னை காயப்படுத்தாமல் எப்படி அடுத்த நிலையை இந்த வாழ்க்கையில் உன்னால் அடைய முடியும் என்பதனை உனக்கு வெளிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நான் இருக்கும் பொழுது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். நான் இருக்கும் பொழுது இந்த வெற்றியை நீ முழுமையாக உணரும் பொழுது என்னை கண்டுகொள்வாய். இந்த தெய்வம் நமக்கு சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையாக மாறி இருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் வரும் பொழுதும் சரி, அதை நீ எதிர்கொள்ள ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு விஷயங்களும் சரி, உன்னை கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. கொஞ்சம் கொஞ்சமாக என்னவென்று உன்னை இந்த வாழ்க்கையில் நல்வழிப்படுத்தி இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இனிமேல் உனக்கு எல்லாமும் என்னவாக நடக்கும் என்பதனை தெரிந்து கொண்டு நீ இனிமேலாவது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. ஒவ்வொரு நிலையும் உனக்கான ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும் இந்த நேரம் இனி உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். காயங்களை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு மேலும் பல நல்லது நடக்கப் போகிறது. இந்த பிரத்யங்கரா உன்னை மேலும் மேலும் சந்தோஷமாக வாழ வைக்கப் போகிறாள் என்பதனை மறக்காதே. எந்த பிள்ளைகள் எல்லாம் என்னை கண்டு பயப்படாமல் என்னை தன் தாயாக அரவணைக்க தயாராக இருக்கிறார்களோ, யாருக்கெல்லாம் என்னை கண்டதும் இது நம் அம்மா என்ற ஒரு உணர்வு வருகின்றதோ, அவர்களுக்கெல்லாம் எப்பொழுதும் வாழ்க்கையில் நான் இருக்கிறேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர்களுக்கான அன்பை என்றுமே நான் கொடுக்கிறேன் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பிரத்யங்கராவானவள் என்னாலும் உன்னை தேடி வரும் இந்த நேரம் உனக்கு நான் கொடுக்கும் இந்த மாற்றங்கள் முழுக்க முழுக்க உன்னை வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் உனக்கு நான் சொல்லித்தரும் இந்த ஆச்சரியமான விஷயங்களை நீ சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள தொடர்ந்து விட்டாலே அது போதும். அம்மா, இதற்காகத்தானே உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகிறேன். அதனால்தான் உன்னிடத்தில் நான் பேச துடிக்கிறேன். என் பிள்ளைக்கு சொல்ல வேண்டும், உனக்கு நல்லது நடக்கும் அம்மா, அதற்கான நேரத்தை உனக்கு வகுத்து விட்டேன் என்பதனை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றுதானே நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாமும் நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள். எது நடந்தாலும் அது நல்லதற்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக தெளிவாக தெரிந்து கொள். எந்த நேரமும் நாம் வாழக்கூடிய இந்த காலம் நமக்கு சொல்வது ஒவ்வொன்றும் நம்மை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடங்களில் எல்லாம் உனக்குள் ஒரு தயக்கம் வந்ததோ, எந்த இடங்களில் எல்லாம் உனக்குள் ஒரு குழப்பம் வந்ததோ, அப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும், உனக்கு நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது. அதனால் சுற்றி இருக்கின்ற தீமைகள் வெளிப்பட தொடங்குகிறது. எல்லோருடைய உண்மையான குணமும் வெளிப்பட தொடங்குகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு தெரியப்படுத்துகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலும் தெளிவான புரிதல்கள் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனியும் நீ நிச்சயமாக கவலைப்படாத ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கலக்கமில்லாத ஒரு வாழ்க்கைக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் என் பிள்ளை நீ அஞ்சி நடுங்காதே. எதற்காகவும் என் பிள்ளை நீ கலங்கி துடிக்காதே. உன்னால் முடியக்கூடிய பல விஷயங்களும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நம்பு. நிச்சயமான வெற்றியை உனக்கு கொடுக்கும் என்பதனை நம்பு. அம்மாவின் நாமத்தை சொல், தைரியம் வரும். தெய்வங்களை நிம்மதியோடு வணங்கு. குழப்பமில்லாமல் அவர்களை தேடு. நிச்சயமாக உனக்கு என்றும் என்றென்றும் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதிலும் எப்பொழுதும் நிம்மதி வேண்டும் என்று நீ வேண்டி நிற்கும் இந்த நேரம் உனக்கான நல்லதை அது உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான தேவைகளை எல்லாமும் இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித்தரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
காரணமில்லாமல் நான் உன் முன்னால் வரவும் மாட்டேன். தேவையில்லாமல் உன்னிடத்தில் எதையும் நான் பேசிவிடவும் மாட்டேன். உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு வகையில் உனக்குரிய வெற்றியை அது நடத்தி தரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி ஒவ்வொன்றிலும் உன்னை யாரென்று நீ அடையாளம் கண்டுகொள்ள உனக்கு கிடைத்த இந்த பாக்கியத்தை என் பிள்ளை நீ ஒரு நாளும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருப்பது உனக்கு எப்பொழுதும் சரியாக புரிந்துவிடும். உன்னோடு நான் இருப்பது எப்பொழுதும் உனக்கான மாற்றங்களை உன்னிடத்தில் தந்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. இனி உன் தேவைகள் ஒவ்வொன்றையும் நான் புரிந்து கொள்வது போல உனக்கான நிலைகளில் இருந்து நான் எப்பொழுதும் உனக்கு கை கொடுத்து உதவுவேன் என்பதனை நீ மறக்காதே. என்றும் என்றென்றும் உனக்கு நல்லது நடக்கட்டும். எப்பொழுதும் உனக்கு நன்மைகள் உன்னை தொடரட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். காரணமில்லாமல் இங்கு எதுவும் உனக்கு நடந்து விடுவதில்லை என்பதனை தெரிந்து கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.